கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்ம இரட்சணிய சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானித்து ஆண்டவர் நமக்காக கிரியை செய்யும்படி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். அருமையான ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். கர்த்தர் இந்த அருமையான வசனத்தின் மூலமாக நமக்கு ஒரு காரியத்தை உணர்த்துகிறார். அது என்ன காரியம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நம்ம பார்த்தோன்னா, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும். ஓ, யாக்கோபு அப்படின்னு சொன்னால் இந்த மனிதன் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருந்தவன். இஸ்ரவேல் என்று சொல்லும்போது அந்த மனிதன் தேவனால் உருவாக்கப்பட்ட நிலையில் உள்ள ஒரு மனிதன். இப்போ எந்த மனுஷனாக இருந்தாலுமே இந்த உலகத்தில் பிறக்கிற மனிதன் மறுபடியும் அவன் வந்து கர்த்தரால் ஜெனிப்பிக்கப்பட வேண்டும், புது சிருஷ்டியாக மாற்றப்பட வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழாம் வசனத்தை நம்ம பார்த்தோன்னா அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கை என்பது ஒரு புது வாழ்க்கை, புது சிருஷ்டியாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. நம்முடைய பிறவியின் அடிப்படையிலே வாழாமல் தேவனுடைய சித்தத்தின் அடிப்படையிலே வாழ்வது. நம்முடைய பிறப்பின் அடிப்படையிலே வாழ்வது என்பது நம்முடைய குடும்பத்தை சார்ந்து, நமக்குள் இருக்கிற குண நலன்களை சார்ந்து, நமக்குள் இருக்கிற திறமைகளை சார்ந்து, நமக்குள்ள இருக்கிற அந்த ஜென்ம சுபாவத்தின்படியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. பாருங்க, ஜென்ம சுபாவத்தின்படியாய் வாழ்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறது முடியாத ஒரு காரியம். அதனால தான் அந்த மனிதன் கிறிஸ்துவுக்குள்ளாக புது சிருஷ்டியாக மாற்றப்பட வேண்டியது அவசியம். புது சிருஷ்டி என்றால் என்ன? கர்த்தர் நம்மை வேறு பாண்டமாக மாற்றுவது, கர்த்தர் நம்மை வேறு சிந்தை உள்ளவர்களாய் மாற்றுவது. நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக என்றைக்கு வருகிறோமோ அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சிந்தனைகளிலே மாற்றம் உண்டாகும். பலருடைய சிந்தனை பாவ கரைப்பட்டதாக இருக்கும். பலருடைய சிந்தனை அந்த மனிதனை பாவத்திற்கு நேராகவே நடத்தும். ஆனால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கரத்தில் வந்துட்டுன்னா அந்த மனிதனை கர்த்தர் உருவாக்குவார். அதுதான் இங்கே நம்ம யாக்கோபை பற்றி பார்க்கிறோம். யாக்கோபு வந்து ஈசாக்கின் குமாரன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அழைக்கப்படுகிறவர் நம்முடைய தேவன். அப்போது நீங்கள் பாருங்கள், இந்த யாக்கோபு வந்து யாக்கோபாய் பிறந்து வளர்ந்து கொண்டிருந்த நாட்களில் தன்னுடைய தகப்பனையும் ஏமாற்றி, தன்னுடைய சகோதரனையும் ஏமாற்றி, இந்த மாதிரி மற்றவர்களை ஏமாற்றி தான் வாழ்ந்தால் போதும் என்கின்ற ஒரு மனநிலையில் உள்ள இந்த யாக்கோபு. ஆனால் லாபானிடத்திற்கு போகும்போது கர்த்தரால் சந்திக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை பெறுகிறார். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ கர்த்தர் யாக்கோபை சந்தித்த பிறகு அவர் வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகுது. அப்புறம் கர்த்தருடைய வழிநடத்துதலின்படியாய் அவருடைய வாழ்க்கை உருமாற்றம் அடைகிறது. அதனால தான் கர்த்தர் இந்த யாக்கோபை பற்றி பேசும்போது, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவர் அப்படின்னு சொல்கிறார். இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி யாக்கோபை அழைக்கிற போது அவர் சொல்கிறாரு, உன்னை உருவாக்கினவர் என்று சொல்லுகிறார். அப்போ சிருஷ்டி கர்த்தர் உருவாக்குகிற கர்த்தராக இருக்கிறார். நம்ம எல்லாருமே சிருஷ்டிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு அவர் நம்மை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ இந்த உருவாக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்திற்குள்ளே தான் நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன். ஆண்டவர் என்னையும் அவருக்கு ஏற்றபடி உருவாக்குகிறார், உங்களையும் அவருக்கு ஏற்றபடி உருவாக்குகிறார். அப்போ இந்த உருவாக்குகிற கர்த்தருடைய கரத்தின் கிரியைக்குள்ளாக நம்ம இருந்தோம்னா தேவன் நம்மை உருவாக்குவார். மேன்மையானவர்களாக, ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக அப்படி கர்த்தர் நம்மை உருவாக்குவார். அப்போ நம்ம ஜென்ம சுபாவமெல்லாம் மாறும், நமக்குள்ளே ஆவிக்குள்ளான சுபாவங்கள் வரும். இன்றைக்கு கூட நிறைய கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஜென்ம சுபாவத்தின்படியே வாழ்வார்கள். ஜென்ம சுபாவத்தின்படியே பொய் சொல்வார்கள், ஜென்ம சுபாவத்தின்படியே கோபப்படுவார்கள், ஜென்ம சுபாவத்தின்படியே சந்தேகப்படுவார்கள், ஜென்ம சுபாவத்தின்படியே முரட்டாட்டம் பண்ணுவார்கள். இப்படி நிறைய காரியத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்போது இந்த ஜென்ம சுபாவமெல்லாம் ஒரு மனுஷனை விட்டு நீங்கணும் அப்படின்னா அந்த மனுஷன் கர்த்தராலே உருவாக்கப்பட வேண்டும். அவன் கர்த்தரால் உருவாக்கப்படுகிற ஒரு மனிதனாய் மாறும்போது அவனுடைய ஜென்ம சுபாவமெல்லாம் மாறுது. அவன் வந்து திவ்ய சுபாவம் என்று அழைக்கப்படுகிற தெய்வீக சுபாவத்திற்கு ஏதுவான பிள்ளையாக, தேவ பிள்ளையாய் அவன் மாறுகிறான். ஆகவே கர்த்தர் நம்மை உருவாக்கும்படி கர்த்தருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படியே, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அப்போ கர்த்தர் நம்மை உருவாக்குவது எதற்காக? அவருடையவர்களாகவே இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, அவரையே பிரதிபலித்து வாழ வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை உருவாக்குகிறார். எவ்வளோ அதிசயமான ஒரு வாழ்க்கை பாருங்க, எவ்வளோ ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படிதான் கர்த்தர் உலகத்திலிருந்து நம்மை வேறுபரித்து தேவ ஜனக்கூட்டமாக்கி நம்மை ஆசிர்வதிக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவனே, இப்படி அற்புதமான சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களை உருவாக்க வேண்டும் என்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.